வணக்கம், நான் கீதா அன்பழகன். இன்றைக்கி என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஓரை சாஸ்திரம்தான். இந்த ஓரை சாஸ்திரம் அறிந்தவன் ஒரு நாளும் தோற்று போவதில்லை என்பது சித்தர்கள் வாக்கு. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஓரை என்பது கால நேரம் அறிந்து நம்ம ஒரு நல்ல காரியங்கள் செய்யும் பொழுது அந்த காரியங்கள் வெற்றியாக முடியும். ஒவ்வொரு சிலருக்கு நேரமே சரியில்லை, அவர்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, இல்லை சந்த தசாபுத்தி சரியில்லை அப்படின்றவங்க கூட இந்த மாதிரி நேரங்காலம் பார்த்து நல்ல ஓரையாக அதற்கான வேலைகளை அவர்கள் ஓரை அறிந்து செய்தார்கள் என்றால் அவர்கள் செய்கிற வேலை எளிதாகவும் வெற்றியாகவும் அவர்களுக்கு முடியும். அதனால் இந்த ஓரை பார்க்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், இது ரொம்ப முக்கியம். முடிந்தவரை ஓரையை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எல்லா நேரமும் பயன்படுத்தலைனா கூட முக்கியமான விஷயத்திற்காக போகிறோம், ஒரு பெண் பார்க்க போகிறோம், ஒரு திருமணத்திற்காக, ஒரு குழந்தை பேருக்காக, அல்லது புது வீடு வாங்குகிறோம், கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், இல்லை காது குத்துறோம், க அந்த மாதிரி படிக்க போகிறோம், இல்லை ஏதாவது புது தொழில் தொடங்குகிறோம், என்ன ஒரு விஷயம் செய்கிறோம், புதுசாக ஒரு தொடங்குறோம் அப்படின்னா அந்த வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நம்ம செல்கிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அன்று முகூர்த்த நேரம் நல்லா இருக்கா, முகூர்த்த நாளா, அந்த அது மட்டும் இல்லாமல் லக்னம் நல்லா இருக்கா, அவன் ராசிக்கு சந்திராஷ்டமம் இல்லாமல் இருக்கா, அதெல்லாம் பார்த்தாலும் நம்ம கிளம்புற நேரம் இந்த ஓரை நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓரையையும் நம்ம ஒரு நிமிஷம் பார்த்துட்டு நம்ம அதற்கான வேலைக்காக நம்ம கிளம்பணும் இல்லை செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த வேலை வந்து ரொம்ப வெற்றியாக முடியும். இந்த ஓரை எப்படி இருக்குன்னா, ஏழு நாட்களுக்கு ஏழு ஓரை, வாரத்தில் ஏழு நாள், அந்த ஏழு கிரகங்கள் ஆட்சி புரிகிறது. ஞாயிறு என்றால் சூரிய ஓரை, திங்கள் என்றால் சந்திர ஓரை, செவ்வாய் என்றால் செவ்வாய் ஓரை, புதன் என்றால் புதன் ஓரை, வியாழன் என்றால் குரு ஓரை, வெள்ளி என்றால் சுக்கிர ஓரை, சனி என்றால் சனி ஓரை. அந்த மாதிரி ஏழு நாட்களுக்கு ஏழு கிரகங்கள், ஏழு ஓரைகள், ஏழு ஆதிபத்தியம் வகிக்கிறது. ராகு கேதுக்கு ஓரைகள் இல்லை. எப்போ இந்த ஏழு ஓரையும் இப்போ ஞாயிறு என்று எடுத்துக்கொண்டா முதல் ஓரை சூரியன், அடுத்து சுக்கிரன், அந்த மாதிரி லைனாக இந்த ஏழு ஓரைகளும் லைனாக வரும். அதுக்கப்புறம் மறுநாள் செவ்வாய் ஓரை, இந்த மதியத்துக்குள்ளே வந்தவுடனே திரும்பவும் மதியத்துலேருந்து அந்த ஏழு, இப்படி ஏழு ஏழாக முற்பகல் பிற்பகல் நான் அட்டவணை கொடுக்குறேன் பாருங்கள். உங்கள் கேலண்டர்லேயே, உங்கள் வீட்டில் இருக்கிற கேலண்டர்லேயே நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா நாட்காட்டியில் பின்னாடி ஓரை சாஸ்திரம்னு போட்டிருக்கோம். நீங்கள் அதை பார்த்து பகல் இரவு அப்படின்னு போட்டிருக்கோம், நேரம் போட்டிருக்கோம், ஆறு டு ஏழு, ஏழு டு எட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த நேரத்தில் இருக்கிறீங்க, இப்போ என்ன ஓரை நடக்குது, நம்ம எந்த வேலைக்கு போகிறோம், அப்போ இந்த ஓரையில் இதை செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு.
இது வந்து உங்கள் கேலண்டர்லேயே இருக்கும். கண்டிப்பாக இந்த ஓரை சாஸ்திரத்தை எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கணும். முடிஞ்ச வரை இதை பயன்படுத்தணும். இந்த ஓரையை அறிந்து நம்ம செயல்படும் பொழுது வெற்றி என்பது நமக்கு எளிதாக கிடைக்கும். சரிங்களா? சந்திர ஓரை காலத்தில் சுபகாரியங்களை சுபகாரியங்களையும் செய்யலாம். குறிப்பாக பெண்கள் தொடர்பான சுப விசேஷம் மிகவும் ஏற்ற காலம் இது. இந்த ஓரையில் புதிய தொழில் தொடங்க, வர்த்தகம் தொடங்க, வியாபார விஷயமாகவும் பிரயாணம் செய்ய, ஆன்மீக யாத்திரை செய்ய, அந்த மாதிரி விஷயங்கள் அத்தனையும் சந்திர ஓரையில செய்யலாம். பெண் பார்ப்பது மற்றும் திருமண விழாக்கள், சீமந்தம், மொட்டையடிப்பது, காது குத்துவது, வெளிநாடு செல்வது, பதவி ஏற்பது, பேச்சுவார்த்தை செய்வது, அந்த மாதிரி விஷயங்கள் அத்தனையும் செய்யலாம். வேலைக்கு விண்ணப்பிப்பது, சேமிப்பு துவங்குதல் ஆகியவற்றையும் மேற்கொள்ளலாம். அதிலும் வளர்பிறையில் வருகின்ற சந்திர ஓரை என்பது கூடுதல் விசேஷம். தேய்பிறையில் வரும் சந்திரன் என்பது அவ்வளவு சிறந்தது அல்ல. இந்த ஓரையில் ஏதாவது ஒரு பொருள் காணாமல் போச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பொருள் கண்டிப்பாக அது கிடைக்கவே கிடைக்காது. அது கிடைப்பது ரொம்பவும் கஷ்டம். இந்த மாதிரி சந்திர ஓரையில் தாயார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவது, தாய்கிட்ட பேசுவது, அந்த மாதிரி தாய், அதாவது சூரியன் எப்படி தந்தையோ அதுபோல் சந்திர ஓரை என்பது தாய் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. இந்த ஓரையில் நீங்கள் நிறைய தெய்வ வழிபாடுகள் செய்யலாம், தண்ணீர் தானம் செய்யலாம், உணவுப் பொருட்கள் தானம் செய்யலாம். அந்த மாதிரி தானம் செய்யும் பொழுது உங்களுக்கு பலன்கள், புண்ணியங்கள் பல மடங்கு வரக்கூடியதாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் தியானம் கற்றுக்கலாம், யோகா, அந்த தியானம், அந்த மாதிரிலாம் மெடிடேஷன், மனசு மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் ஆளக்கூடியவன் சந்திரன். இந்த சந்திர ஆதிக்கம் கொண்ட இந்த நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி விஷயம்லாம் செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து சந்திர தரிசனம் பார்க்கலாம். அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னமும் மனோபலம் கூட ஆரம்பிக்கும். செய்யும் காரியங்கள் அத்தனையும் சிறப்பாக அமையும். சந்திர ஓரை என்பது ரொம்பவும் சிறந்த ஓரையாகும். அதுவும் வளர்பிறை சந்திரன் என்பது ரொம்பவும் சிறப்பு. சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.